சார் இது Chengalpattu district, Madurantakam taluka sir, Chithathur village. இந்த காம்பவுண்ட் கல் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேருந்து இந்த வேலி போட்டிருக்கோம்ல, இது ஃபுல்லாக இருபத்தஞ்சி சென்ட் சார். இந்த இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே வேலி தான், ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க பாரு. புஞ்ச லேண்டு பக்கத்துலலாம் வில்லேஜு கோயில் ஓட்டின மாதிரி சைடு. இங்கே பக்கத்துலேயே வந்து ஃபார்ம் லேண்டும் விற்றுன்னு இருக்காங்க, சேல்ஸ் பண்ணுறாங்க. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடிக்கு வரும் சார். இங்கே இதுதான் தார் ரோட் டச்சு சார். அது கார் பாருங்கள், கார் கட் பண்ணுறோம். அது தார் ரோடு டச்சு. இதுலேருந்து அப்படியே ஃபார்ம் ஹவுஸ் லேண்ட் இங்கே போட்டிருக்காங்க. நம்ம சைட்டுக்கு உள்ளே அப்படியே ஃபார்ம் ஹவுஸ் லேண்டு சேல்ஸ் பண்ணுறாங்க சார். இருபத்தி ஒரு சென்ட்டு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில். அது அதுதான் கஸ்டமர் போயிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு நல்ல ஃப்ரண்டேஜில் ஓன் யூஸ் பண்ணிக்கலாம் சார். அந்த காம்பவுண்டுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த கேட்டில் நம்மளது லேஅவுட் அது. அந்த வைக்க போகிறது இதில் வைக்க அதுக்கு பக் அது ஸ்ட்ரெயிட் வரைக்கும் நம்ம இடம்.